என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
8 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய சமுதாய கூடம் கட்ட அடிக்கல் நாட்டும் விழாவில் பூமி பூஜையை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். பூமி பூஜை விழாவில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு தலா ரூபாய் 100 மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் வழங்கினார். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 8 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விளாங்காடுபாக்கம் ஊராட்சியில் புதிய சமுதாய கூடம் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டும் விழா இன்று நடைபெற்றது. இதில் வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். அப்போது அமைச்சர் சேகர்பாபு நாளையே கட்டுமான பணிகளை தொடங்கி விரைந்து பணிகளை முடிக்க வேண்டும் என ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அதிகாரிகளை அறிவுறுத்தினார். பின்னர் நிகழ்ச்சி முடிந்து அமைச்சர் சேகர்பாபு காரில் சென்ற பின்னர் அங்கிருந்த மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் பூமி பூஜை விழாவில் பங்கேற்க வந்த பொதுமக்களுக்கு 17,000 ரூபாய் கொடுத்து அனைவரும் 100 ரூபாயை எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறி சென்றது குறிப்பிடத்தக்கது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.